வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். தினமும் ஒரு ஆன்மீக தகவல்களை இந்த infokingmohan YouTube சேனலில் பதிவிட்டு வரோம். உலகத்தில் உள்ள அனைத்து tamil உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நட்புகளுக்கும் infokingmohan YouTube channel சார்பாக வரவேற்கின்றோம். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த சேனலை தெரியப்படுத்தி subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் ஒவ்வொரு வீடியோக்களினுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் பல கோவில்களை பற்றிய தகவல்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு விருப்பப்பட்ட வீடியோக்களை பார்த்து பலன் பெறுங்க. இன்றைய ஆன்மீக தகவல்கள் பகுதியில் குழந்தை பேறு தரக்கூடிய அங்கார சதுர்த்தி வழிபாடை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அங்கார சதுர்த்தி வழிபாட்டினுடைய பலன்கள் என்னென்னா, அங்காரகன் பூமிக்காரகன் எனவும் அழைக்கப்படுகிறார். இவர் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வீடானது அரண்மனையைப் போல அமையும். அதுவே பூமி ஸ்தானாதிபதியுடன் அங்காரகன் சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா அந்த நபர் கோட்டை கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் அங்காரகனும் நாலாம் பாவ அதிபதியும் பலவீனமாக இருந்தாங்கன்னா அந்த நபர் வீட்டையே விற்க நேரிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பூமி சம்பந்தமான வழக்குகளில் சிக்கி தவிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அங்காரகன் சகோதரனுக்குரிய பலனையும் வழங்கக்கூடிய கடவுள் தான் அவர். எனவே ஒருவருடைய ஜாதகத்தில் அங்காரகன் நல்ல நிலையில் அமைந்தால் அவருடைய சகோதரர்களுடைய உதவியுடன் பல காரியங்களை சாதித்து கொள்ள முடியும். அதுவே சரியான ஸ்தானத்தில் அங்காரகன் இல்லைன்னா நீச்சமாகவோ வக்ரமாகவோ பெற்றிருந்தால் சகோதரர்களுடன் பகையை ஏற்படுத்தும். அதே நேரம் நீச்சபங்க ஸ்தானமாக இருந்தாங்கன்னா ராஜயோகம் வாய்க்கும் இருக்குது. திருமண பொருத்தம் பார்க்கையில் அங்காரகனுக்கு முக்கிய பங்கு கொடுப்பாங்க. 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் அவர் இருப்பதை அங்கார தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம்னு அழைப்பாங்க. ஆனால் குரு பார்த்தாலோ சனி பார்த்தாலோ அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அதே போன்று கடகம் மற்றும் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷத்தை செய்ய மாட்டாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து மிதுனம் அல்லது கன்னி லக்கணமாக இருந்ததுன்னா அது தோஷம் கிடையாது. செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்து மேசம் அல்லது விருச்சிக லக்கணமாக அமைஞ்சதுன்னா அதுவும் தோஷம் கிடையாது. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து மகர லக்கணம் அப்படிங்கிற இடத்துல இருந்தாலும் அதுவும் தோஷம் வராது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து தனுசு அல்லது மீன லக்கணமாக இருந்தனாலும் அதுவும் தோஷம் கிடையாது. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்து ரிஷபம் அல்லது துலாம் லக்கணத்தில் அமைஞ்சாலும் தோஷம் கிடையாது.
இது போன்று செவ்வாய் தோஷ நிவர்த்தியை பற்றி பல தகவல்களை ஜாதக பிரகாசிகா அப்படிங்கிற நூல் விவரமாக கூறுது. இதை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட இந்த தகவலை சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் விநாயகரையும் முருகனையும் பூஜித்தா கட்டாயம் தோஷங்கள்லாம் விலகும், மக்களுக்கு பலனும் கிடைக்கும். நண்பர்களே, இந்த குழந்தை பேறு தரக்கூடிய அங்கார சதுர்த்தி வழிபாடை பற்றி நம்ம பார்க்கலாம். அங்காரகனுடைய பிறப்பு என்னென்னா, ஒரு முறை சிவன் யோகத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது அவர் நெற்றியிலிருந்து வியர்வை உண்டாகி அது பூமியில் விழுந்தது. அந்த வியர்வை ஒரு குழந்தையாக மாறியது. அந்த குழந்தைய பூமாதேவி எடுத்து வளர்க்குறாங்க. குழந்தை வளர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சது. அந்த தவத்தின் பயனாக உடம்புல யோக அக்னி உண்டாகி செவ்வாயின் அங்காரகன் அப்படின்னு பெயர் இருக்குது. செவ்வாய் என்ற பெயருடன் கிரக பதத்தை பெற்றது. அங்காரகன் பிறப்பு குறித்து இன்னொரு நிகழ்வும் சொல்லப்படுறாங்க. அதாவது ஒரு முறை பரத்வாஜர் என்ற முனிவர், பரத்வாஜர் அப்படிங்கிற முனிவர் நீராடுவதற்கு நதிக்கு போகிறாரு. அப்போ அங்கே ஒரு தேவ பெண்ணை பார்க்குறாரு. அவளுடன் சில காலம் வாழ்ந்தார். அந்த தேவ பெண்ணிற்கு பரத்வாஜ முனிவருக்கும் பிறந்தவர் தான் செவ்வாய். அதாவது அந்த தேவ பெண்ணிற்கும் பரத்வாஜ முனிவருக்கும் பிறந்தவர் தான் செவ்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் குழந்தை பருவத்தில் சகல கலைகளையும் கற்று சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சதுனால அங்கார பதத்தை அடைந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போ இரண்டு காரணங்கள் நம்ம சொல்லிட்டோம். அடுத்து, உஜ்ஜயினி நகரை ஆட்சி செய்த அரசருக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. அவரது அரசவையில் மருத்துவம், வானசாஸ்திரம், விவசாயம், உளவுத்துறை என்று ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மந்திரிகள் இருந்தாங்க. அதே போல் ஜோதிடத்தை எடுத்து சொல்லவும் மிகப்பெரிய ஜோதிடர் இருந்தார். ஒரு நாள் ஜோதிடர் அழைத்த அரசன், எனக்கு இதுவரை குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருப்பது வருத்தத்தை அளிக்குது, இதனால் இதனை போக்க ஜோதிடத்தில் ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்குறாரு. ஜோதிடருக்கு வெகு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை. அரசரின் வருத்தத்தை உணர்ந்த ஜோதிடர், மன்னா, செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் இணைந்த நாளில் அங்கார சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் விநாயகரையும் முருகரையும் வழிபாடு செஞ்சீங்கன்னா புத்திர பேர் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சரியாக அமையல, எனவே தான் செவ்வாய் பார்வை தோஷத்தினால குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அங்காரகனை திருப்தி செய்ய அங்கார சதுர்த்தி அன்று நீங்களும் உங்களுடைய மனைவியும் விரதம் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்றைய தினம் ஜோதிடர் வீட்டுக்கு வந்ததும் அவருடைய மனைவி, இன்று அரசவையில் ஏதாவது விசேஷமா அப்படின்னு கேட்குறாங்க. வழக்கம் போல் விசாரிக்கிறாங்க. ஜோதிடரும் தன் மனைவியிடம் மன்னருக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டதை பற்றியும் அவருக்கு அங்கார சதுர்த்தி விரதம் இருக்கும்படி அறிவுறுத்ததை பற்றியும் சொல்கிறாங்க. உடனே ஜோதிடருடைய மனைவி அங்கார சதுர்த்தியின் விசேஷம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மனைவிக்கு அந்த விரதம் இருக்கும் முறையை பற்றி கூறினார் ஜோதிடர். பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு பின் வரும் நான்காம் நாள் திதியே, பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நான்காம் நாள் திதி தான் சதுர்த்தி திதின்னு சொல்லுவாங்க. இது தேய்பிறையில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. சதுர்த்தி திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய தினத்தன்று, சதுர்த்தி திதியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய தினத்தன்று அங்கார சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு காலையில் குளித்து விட்டு விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் விரதம் இருந்து பூஜிக்கணும். விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சிப்பது விசேஷம். விநாயகருக்கு கொழுக்கட்டையும் முருகப்பெருமானுக்கு தேன் கலந்த தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கணும். இவ்வாறு விரதம் இருப்பவர்களுக்கு அங்காரகன் அருள் புரிவார்னு சொல்கிறாங்க. இந்த விரதத்தின் பலனாக மக்கட் செல்வம் உட்பட அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் சம்பந்தமான அனைத்து தோஷமும் நிவர்த்தியாகும்னு சொல்கிறாங்க. அடுத்த வாரம் அங்கார சதுர்த்தி அன்று அரசரையும் அவரது மனைவியும் விரதம் இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரிவிக்கிறார். இதை கேட்ட ஜோதிடன் மனைவி தானும் அந்த விரதத்தை மேற்கொள்ளப் போவதாக சொல்கிறாங்க. ஒரே நேரத்தில் மன்னனுடைய மனைவியும் ஜோதிடருடைய மனைவியும் அங்கார சதுர்த்தி விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருந்த ஒரு வருடத்திற்குள் அவர்களுக்கு பலன் கிடைத்தது. மன்னனும் ஜோதிடும் ஒரே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செவ்வாயின் லக்கணமாக மேச லக்கணத்தில் கண்டிப்பாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். மன்னன் மகிழ்ச்சி அடைந்து ஜோதிட அழைச்சி 1000 பொன்னை பரிசாக கொடுக்குறாங்க. அதைத் தொடர்ந்து மன்னனின் மகனுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தி அந்த குழந்தையின் ஜாதகத்தை ஆராய்ந்த ஜோதிடர், மன்னா, உங்கள் பிள்ளை தனது 21வது வயதில் இந்த நாட்டின் அரசனாக முடிசூட்டி கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னருக்கு ஜோதிடர் சொல்கிறார். சகல விதமான மரியாதையும் அவனுக்கு கிடைக்கும், இது ராஜ யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஜோதிடரும் அவருடைய மனைவியும் நம் பிள்ளையின் ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோதிடருடைய மனைவி கேட்குறாங்க. அரசரின் குழந்தையும் நம் குழந்தையும் ஒரே நேரத்தில் பிறந்தது, இரண்டுமே ராஜயோக ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜோதிடரின் பிள்ளை வளர்ந்தான், அவன் தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்படவில்லை. தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து முரண்பாடு நிறையா இருந்தது. வாலிபனான ஜோதிடரின் மகன் 19வது வயதில் வீட்டை விட்டு வெளியேறினா. ஜோதிடர் தன் மகனை 2 ஆண்டுகள் தீவிரமாக பல இடங்களை தேடியும் அவனை கண்டுபிடிக்க முடியல. அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா அப்படிங்கிறது கூட அவரால் தெரிஞ்சிக்க முடியல. வருத்தத்தில் ரொம்ப துவண்டு போனார் ஜோதிடர். அதே நேரம் சிறப்பான முறையில் வளர்ந்து நின்றான் மன்னனின் மகன். அரசர் தனக்கு வயதான காலத்தில் பிள்ளைக்கு முடிசூட்டு அப்படிங்கிறது என்னன்னாரு. அதற்கான நாள் பார்த்து சொல்லும்படி ஜோதிடர் அழைத்து கேட்டார். நாள் குறித்து கொடுத்தார் ஜோதிடர். மன்னனின் மகன் 21வது வயதில் அந்த நாட்டை மன்னனாக முடிசூட்டி கொண்டான். அவன் பட்டம் ஏற்ற மறுதினம் இரவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நதிக்கரை ஒன்றில் அமர்ந்திருந்த ஜோதிடர் தன்னிடமிருந்த அற்புதமான ஜோதிட ஓலைச்சுவடிகளை நெருப்பில் போட்டு கொளுத்தினார். அப்போது உயர்ந்த தோற்றத்துடன் ஜொலிக்கும் சிவப்பு நிற ஆடை அணிந்து தாடி மீசையுடன் ஒரு பெரியவர் அங்கே வந்தார். அப்போ வந்து ஜோதிடரே என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் கேட்குறாரு. அதுக்கு ஜோதிடர், நான் சொன்னபடி என் மகனுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. ஒரே நேரத்தில் மன்னனின் மகனும் என் மகனும் பிறந்தாங்க. மன்னனின் மகன் இந்த நாட்டை ஆள்றான். ஆனால் என் மகனும் கண்காண்காமல் கண்ணிலேயே படாமல் போயிட்டான். இந்த துக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியல. நான் என்ன ஜோதிடம் என்ன பார்த்தது வந்து பொய்த்திருச்சு. அதனால் நான் என்ன பண்ணுறது, ரொம்ப துக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெரியவருக்கு ஆனால் பெரியவர் என்ன சொல்கிறாருன்னு, நீங்கள் சொன்ன ஜோதிடம் பொய்க்கல, அதை கேட்ட ஜோதிடர் உறுதிப்படுத்தி சொல்வதற்கு ஜோதிடர்கள் நீங்கள் ரொம்ப கோவப்படுறாரு. அந்த பெரியவர் மேலே ஜோதிடர் கோவப்படுறாரு. ஆனால் அந்த பெரியவர் மன்னனுடைய ஜாதகத்திலும் உங்கள் பிள்ளையின் ஜாதகத்திலையும் எந்த கிரகம் யோகத்தை தந்தது அப்படின்னு கேட்டால் அங்காரகன் அப்படின்னு சொல்லி பதிலளிக்கிறார் ஜோதிடர். ஆனால் அந்த அங்காரகனே நான் தான் என்று பெரியவர் சொன்னதும் சர்வம் ஒடுங்கி எழுந்து அவரை கைகூப்பி வணங்கி வழிபடுறாரு ஜோதிடர். இப்போது அங்காரன் மேலும் சொல்கிறாரு, நன்றாக கேள், மன்னனுடைய ஜாதகத்தில் மகன் நாட்டை ஆள்வதை காணக்கூடிய யோகம் இருந்தது. ஆனால் உன் ஜாதகத்தில் நீ உன் பிள்ளை நாட்டை ஆள்வதை பார்க்கும் யோகம் இல்லை. உனக்கு ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருக்குது. அதாவது மன்னனின் ஜாதகத்தில் புத்திர யோகம் உள்ளது. அதனால தான் உன் மகனால் இப்போது நீ சோகத்தில் வருந்துகிறாய். ஆனால் நீ கணித்தபடி உன் பிள்ளை இப்போது அரசனாக தான் இருக்கிறான். கடல் வழியாக 1000 மைல் கடந்து நீ ஒரு தீவை அடைந்தான் உன் மகன். அவன் சென்ற நேரத்தில் அந்த தீவை ஆட்சி செய்த மன்னன் இறந்துட்டான். அவனுக்கு பிள்ளை இல்லாதனால அவங்க வழக்கப்படி யானையை மாலையிடும் நபரை மன்னராக தேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவை வந்து அறிவித்தாங்க. அந்த யானை மாலை அணிவித்தபடி உன் மகன் கழுத்தில் அதனால் மன்னனாக முடிசூட்டி உன் பிள்ளை ஒரு சிறப்பான ஆட்சியை செலுத்தி வந்துட்டுருக்கிறான். அதை நான் கண்கூடாக பார்த்துட்டு தான் வர்றேன். உன் ஜோதிடம் பலிக்கவில்லை, பொய்க்கவில்லை. நீ இருந்த அங்கார சதுர்த்தி விரத பலன் உனக்கு முழுமையாக கிடைத்தது அப்படின்னு சொல்லி அங்கார கடவுள் மறைந்தார். தன் பிள்ளையினுடைய ராஜ வாழ்க்கையை பற்றி அறிந்து கொண்ட ஜோதிடர் மனமகிழ்வோடு இல்லம் திரும்பி தனது மனைவியிடம் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி மனமகிழ்ந்து தனது மகன் மன்னராக இருக்கின்றான் என்ற சிந்தனையுடன் நீண்ட காலம் அந்த நிகழ்வில் வாழ்ந்தார்கள். அங்கார கடவுள் குழந்தை பேறு தரக்கூடிய அங்கார சதுர்த்தி வழிபாடை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம் நண்பர்களே. நன்றி.